உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நேற்றைய தினம் 10/2/2025 வந்த தமிழ்நாடு இ_பேப்பர்.com நாளிதழில் வந்து தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி தெளிவாக வந்து பதிவு செய்திருந்தாங்க. அதற்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக நெஞ்ச நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வந்து நம்ம அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம். ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளையும் அவர்கள் இந்த சமூகத்திற்காற்ற பணியும் பற்றி சிறிதளவு நாம் அவர்களுடைய பணியை பற்றி மக்களுக்கு அறியும் விதமாக எடுத்துரைப்போம். தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் அக்டோபர் 9ஆம் நாள் வந்து அவர் பிறந்தார். அவர் 1924ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி 1957இல் வந்து அவர் வந்து இறந்தார். அதை பற்றி நம் அனைவரும் அறிந்த விஷயமாக வந்து இருந்தாலும் கூட மக்கள் அனைவருக்குமே அவர்களுடைய வரலாறை தெரியும் விதமாக நம்ம வந்து இதை பதிவு செய்வோம். தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காக போராடிய ஒரு தமிழக தலைவர், அரசியல் தலைவராகவும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் வசிக்கும் மக்களினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக எழுச்சியூற்றமைக்கும் அவர்கள் ஆற்றிய சமூக ரீதியான அடையாளத்தை நிறுவதற்கும் வந்து ஒரு அரசியல் சக்தியாக அணி திரளுவதற்கு முக்கிய பங்காற்றியவர்தான் ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள். மேலும் அவர்கள் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து கலந்து கொண்டு சிறு வயதிலேயே வந்து அவர் சிறை சென்றவர். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நம்ம வந்து சுருக்கமாக பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகில் உள்ள செல்லூர் கிராமத்தில் 1924ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் நாள் திரு வேதநாயகம் அவர்களுக்கும் அவர் பள்ளி ஆசிரியர் திருமதி ஞானசுந்தரி அம்மாள் அவர்களுக்கும் தம்பதியினருக்கும் மூத்த மகனாக பிறந்தவர். இவரது தந்தை ஆசிரியராகவும் வழக்கறிஞருமாகவே பணியாற்றி வந்தார். தனது ஆரம்ப கல்வியை வந்து தனது தந்தையாரிடம் செல்லூரிலேயே கற்றறிந்தார். அதன் பிறகு பரமக்குடியில் CSM பள்ளியில் வந்து அந்த விடுதியில் தங்கி 5ஆம் வகுப்பு வரை படித்து வந்தார் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள். அது மட்டுமின்றி அவர் உயர்நிலை கல்வியை வந்து ராமநாதபுரம் ஸ்வாட்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் வந்து படித்து வந்தார். பள்ளி வாழ்க்கையில் சிறந்த கால்பந்து விளையாட்டு வீரராகவுமே திகழ்ந்து வந்தவர்தான் ஐயா தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள். அவர் இளம் வயதிலேயே இந்திய சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்து பாடுபட்டு அவர் அதற்காக ஒரு சிறைச்சாலைக்கும் சென்றறிந்து அவருடைய அந்த 18 வயதிலேயே அவர் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் ஆர்வமுடன் கலந்து கொண்டவர்தான் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள். அதனால் அவருக்கு வந்து 3 மாதம் வந்து சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டாங்க. தனது 19 வயதில் வந்து இரட்டை குவளை முறைக்கு எதிரான மாநாட்டையும் தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலும் அவர் 1954ஆம் ஆண்டு மாநாடை நடத்தியவர் ஐயா தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்கள். அவர்கள் 1945ஆம் ஆண்டு அவர் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து இராணுவத்தில் அவில்தாரும் பதவியுமே பெற்று அவர் நாட்டிற்காக இராணுவத்திலும் பொறுப்பேற்று பணியாற்றியிருந்தார். இதன் மூலம் அவர் வந்து பல மொழிகளையும் வந்து கற்றறிந்தவர். அவர் பல மொழிகளை கிட்டத்தட்ட ஒரு 7 மொழிகளுக்காக, அதாவது வந்து ஆங்கிலம், ஹிந்தி, துருக்கி மொழி பல உட்பட்ட 7 மொழிகள் வந்து தேர்ச்சி பெற்றவராக வந்து திகழ்ந்திருந்தார். மேலும் இவர் சமூக சேவை செய்யும் நோக்கத்தில் வந்து மக்களுக்காக பணியாற்றுவதற்காக தனது அவில்தார் பதவியவே விலகி குடும்ப வாழ்க்கையை வந்து மேற்கொள்வதற்காகவும் மக்களுக்கு பணியாற்றுவதற்காகவுமே அவர் வந்து அந்த அவில்தார் பதவியை வந்து தொடர்ந்து வந்தார். தன்னுடைய குடும்ப வாழ்க்கை வந்து 1946 மே மாதம் 17ஆம் நாள் வந்து இடம்பாடல் கிராமத்தைச் சேர்ந்த அமிர்தம் கிரேஸ் என்ற ஆசிரியரை வந்து திருமணம் செய்து கொண்டார். அந்த அம்மையாரின் தகப்பனார் திரு கருப்பண குடும்பனார் அவர்கள், தாயார் திருமதி மாரியம்மாள் அவர்கள். அமிர்தம் கிரேஸ் அவர்களினுடைய இளைய சகோதரர் வந்து தங்கப்பன். இவர்களுக்கு வந்து தியாகியாருக்கும் அம்மையாருக்கும் வந்து மேரி வசந்தராணி, பாபில் விசயராணி, சூரிய சுந்தர பிரியாராணி, பிரபாரணி மற்றும் மாணிக்கவல்லி என்ற சான்சி ராணி ஆகிய 4 பெண் குழந்தைகள் வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு குழந்தைகளாக பிறந்தது. அதனை கடந்து ஒடுக்கப்பட்டோருக்கான அனைத்து மக்களுக்குமே பாடுபட வேண்டும் என்பதற்காக போராட்ட களத்திலும் அந்த மக்களுக்காக உரிமைக்காகவும் குரல் கொடுப்பதற்காக 1950இல் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலையைக் கண்டு வெகுண்டெழுந்தவர்தான் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள். இதனை அறிந்து அவர் இராணுவத்திலிருந்து விடுப்பில் வந்தவர். தமது இன மக்களினுடைய ஒடுக்குமுறைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காகவும் எதிரான எழுச்சியை வந்து ஒருமுகப்படுத்துவதற்காக இராணுவத்திலிருந்து விலகினார். ஒடுக்கப்பட்டோர்களுடைய விடுதலை இயக்கம் என்ற அமைப்பினை தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் வந்து கலந்து கொண்டு சிறை சென்றார். இரட்டை குவள முறையை வந்து அந்த குவள முறையை ஒழிப்பதற்காகவும் எதிராக வந்து மாநாடு நடத்தியவர். தீண்டாமை ஒழிப்பு என்பதை அதை அறவே அழிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும் மாநாடு நடத்தியவர்தான் தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள். இவர்களுடைய செயல்பாடை அறிந்து காங்கிரஸ் அவரிடத்தில் தன்னுடைய காங்கிரஸில் இணைப்பதற்காக காங்கிரஸ் வந்து செயல்பாட்டாளர்கள் திரு காமராஜ் அவர்கள் வந்து இவரை வந்து சந்திப்பதற்காக திட்டம் தீட்டி அவரை வந்து அவர்களுடைய காங்கிரஸ் கட்சியில் வந்து இணைய வந்து அழைப்பு விடுத்தார்கள். அதனை ஏற்ற தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்கள் வந்து காங்கிரஸில் வந்து இணைந்தார். இவர் வெங்கட்டான்குறிச்சியில் வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை வந்து கொலை முயற்சி செய்வதற்கு வந்து முயற்சி செய்தாங்க. மற்றும் செல்லூரிலிருந்து வெங்கட்டான்குறிச்சிக்கு குடிபெயர்ந்த போது இவரை வந்து கொலை செய்வதற்கும் எடுத்த முயற்சிகள் வந்து தோல்வியிலேயே முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து 1957ஆம் ஆண்டு முதுகுளத்தூர் தொகுதி இடைத்தேர்தலுக்கு பின்னர் அந்த தொகுதியில் வந்து ஜாதி கலவரம் ஏற்பட கூடிய ஒரு சூழல் வந்து உருவானது. காங்கிரஸ் பார்வர்ட் பிளாக் கட்சியின் இடையே வந்து அரசியல் வந்து மோதல் வந்து சாதி கலவரமாக மாறும் சூழல் வந்து ஏற்பட்ட ஒரு காரணமாகவும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வந்து அது அங்கு அரங்கேறி கொண்டிருந்தது. அது போன்ற கலவரம் ஏற்படவிடக்கூடாது என்பதற்காக என்ற அந்த கலவரங்கள் ஏற்பட விடக்கூடாது என்ற நோக்கத்தில் வந்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வந்து ஒரு அமைதி கூட்டத்திற்கு ஏற்பாடு வந்து செய்யப்பட்டது. இந்த அமைதி கூட்டத்தில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் சார்பாக கலந்து கொண்ட 6 பேர்களில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களும் ஒருவர். அந்த கூட்டத்தில் பார்வர்டு பிளாக் கட்சியின் சார்பாக அக்கட்சியினுடைய தலைவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் அத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சசிவர்ண தேவரும் அவர்களும் வந்து கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வந்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பள்ளர் சமுதாய மக்களின் பிரதிநிதித்துவம் குறித்தும் தியாகி இமானுவேல் சேகரனர் அவர்களுக்கும் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் இடையே வந்து வாக்குவாதம் வந்து அங்கு ஏற்பட்டது. இந்த கூட்டம் நடந்த மறுநாள் வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுகின்றார். இந்த நிகழ்வை வந்து தொடர்ந்து அந்த தொகுதியில் சாதி கலவரம் ஏற்பட்டது. பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட முத்துராமலிங்க தேவர் மீது இமானுவேல் சேகரன் அவருக்கு கொலை குற்றம் சாட்டப்பட்டது. பின்னர் அவர் அந்த குற்றச்சாட்டிலிருந்து விடுபடுகின்றார். அதனைத் தொடர்ந்து முதுகுளத்தூர் கலவரம். இச்சம்பவத்தால் ராமநாதபுரம் மற்றும் முதுகுளத்தூர் பகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் ஆகிய இந்த பள்ளர் சமுதாயத்திற்கும் மறவர் சமுதாயத்திற்கும் இடையே வந்து கடும் கலவரமும் தீ வைப்பு சம்பவங்கள் வந்து தொடர்ந்து வந்து பல நாட்கள் நடைபெற்று அது வந்து ஒரு நிறுத்தப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இமானுவேல் சேகரன் அவர்கள் வந்து அந்த களத்தில் வந்து நடைபெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர்களுடைய தியாகத்தை போற்றும் விதமாக அரசு சார்பாக தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு இந்திய அரசு சார்பாக இந்திய அஞ்சல் துறை வந்து 2010 அக்டோபர் 9ஆம் தேதி அன்று அஞ்சல் தலை வந்து அவரை கௌரவப்படுத்தும் விதமாகவும் வந்து அதை வந்து ஊக்குவிக்கும் விதமாகவும் வந்து அவருடைய தியாகத்தை போற்றும் விதமாகவும் இதை வந்து தமிழக, அதாவது வந்து இந்திய அரசு வந்து வெளியிடப்பட்டுள்ளது. அஞ்சல் தலை வந்து வெளியிடப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு தியாகம் பொருந்தியவர் தான், அனைத்து மக்களுக்கும் பாடுபடக்கூடிய ஒரு ஒப்பற்ற தலைவர் தான் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. இதனை தொடர்ந்துதான் இன்றளவும் அவரை போற்றும் விதமாக அக்டோபர் 9ஆம் தேதியையும் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதியும் வந்து அவருக்கு அந்த நினைவூட்டும் விதமாக விழாக்கள் வந்து கோலாகலமாக வந்து எப்பொழுதுமே வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து எப்பொழுதுமே வந்து இந்த சமூகத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய போற்று விதமாக, அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக லட்சக்கணக்கில் வந்து அந்த இடத்தில் வந்து பரமக்குடி அவருடைய மண்ணில், சொந்த மண்ணில் வந்து அந்த நிகழ்வை வந்து நடத்தி கொண்டிருக்கின்றனர். அவர் அன்றைய காலத்திலே பாடுபட்டார். இன்றளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை வந்து விரும்பி கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து தியாகி இம்மானுவேல் சேகரன் எப்படி பாடுபட்டாரோ மக்களுக்கு, அதே போல தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்பட வேண்டும் என்பது IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.